Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் அரசர் சாலமோன் எருசலேம் கோவில் மற்றும் அரண்மனை கட்டுவதை பற்றி நாம் சிந்தித்தோம். இந்த வாரம் எருசலேம் கோவில் அர்ப்பணிக்கப்படுதல் பற்றி சிந்திப்போம். கோவில் பணிகள் அனைத்தும் முடிந்துவிட்டன. இனி அக்கோவில் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட வேண்டும். ஏனெனில் இது கடவுள் வாழ்வதற்காக கட்டப்பட்ட இல்லம். கோவில் அர்ப்பண விழா ஏழாம் மாதமாகிய எத்தானிம் மாதத்தில் நடப்பதாக கூறப்படுகிறது. ஆங்கில நாட்காட்டியின்படி செப்டம்பர் அக்டோபர் மாதம். இந்த காலத்தில் தான் இஸ்ரேல் மக்கள் கூடார பண்டிகையை கொண்டாடினார்கள். இது ஒரு அறுவடை திருநாள். ஆனால் ஒன்று அரசர் பிரிவு ஆறு இறைச்சொற்றொடர் முப்பத்தி எட்டில் கோவில் பணிகள் பூல் என்ற எட்டாம் மாதத்தில் கட்டிப்பிடிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஏறக்குறைய ஒரு வருடத்திற்கு பிறகுதான் அர்ப்பண விழா கொண்டாடப்படுவதாக தெரிகிறது. ஏன் இவ்வளவு காலதாமதமாக கொண்டாடப்படுகிறது என்ற கேள்வி நமக்குள் எழுகிறது. ஒரு சில அறிஞர்கள் கோவில் அர்ப்பண விழாவை அறுவடை திருவிழாவுடன் இணைத்து கொண்டாடுவதற்காக காலம் தாழ்த்தியிருக்கலாம் என கருதுகின்றனர். எருசலேம் கோவில் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படுவதை பதிவு செய்யும் ஒன்று அரசர் எட்டாவது பிரிவு மக்கள் ஒரு சபையாக ஒன்று கூடுவதில் தொடங்கி அவர்கள் கலைந்து செல்வதுடன் முடிவடைவதாக குறிப்பிடுகிறது. எருசலேம் கோவில் அர்ப்பண நிகழ்வு அரசர் கொடுத்த மூன்று உரைகளை உள்ளடக்கியதாக உள்ளது. முதல் உரை அங்கே கூடியிருந்த மக்களுக்காக பேசப்படுகிறது. பிரிவு எட்டு பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள இறைவாக்கியங்கள். இரண்டாவது உரை யாவே ஆண்டவருடன் பேசும் ஒரு நீண்ட மன்றாட்டாக உள்ளது. பிரிவு எட்டு இருபத்தி ரெண்டு முதல் ஐம்பத்தி மூன்று வரை உள்ள இறை சொற்றொடர்கள். மூன்றாவது உரை மீண்டும் மக்கள் சபையாருக்கு பேசுவதாக உள்ளது. பிரிவு எட்டு ஐம்பத்து நான்கு முதல் அறுபத்தி ஒன்று வரை உள்ள இறை சொற்றொடர்கள். கோவில் அர்ப்பண நிகழ்வு இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் ஒன்றிணைக்கிறது. அவர்களின் விழா கொண்டாட்டங்கள் கடந்த கால நிகழ்வுகளின் சுருக்கமாகவும் எதிர்கால கனவுகளின் தொடக்கமாகவும் உள்ளது எனவும் கூறலாம். கோவில் அர்ப்பண நிகழ்வுகள் உடன்படிக்கை பேழையை கோவில் கருவறைக்குள் நிறுவும் சடங்குடன் தொடங்குகிறது. உடன்படிக்கை பேழை தாவீதின் நகரான சியோனில் சந்திப்பு கூடாரத்தில் இருக்கிறது. அங்கிருந்து கோவில் கருவறைக்கு கொண்டு வரப்படுவதற்காக இஸ்ரேலின் பெரியோர்கள், குலத் தலைவர்கள், இஸ்ரேல் மக்களின் மூதாதையர் வீட்டு தலைவர்கள் அனைவரும் ஒன்று கூடுகின்றனர்.
குருக்கள் உடன்படிக்கை பேழையை தூக்கி வருகின்றனர். பேழையில் ஆண்டவர் மோசே வழியாக இஸ்ரேல் மக்களுக்கு அளித்த பத்து கட்டளைகள் அடங்கிய இரண்டு கற்பலகைகள் உள்ளன. அவை ஆண்டவர் இஸ்ரேல் மக்களுடன் செய்த உடன்படிக்கையை நினைவுபடுத்துவதாக உள்ளது. லேவியர்கள் சந்திப்பு கூடாரத்தையும் அங்கிருந்த அனைத்து பொருள்களையும் சுமந்து வருகின்றனர். உடன்படிக்கை பேழைக்கு முன் சாலமோனும் இஸ்ரேல் கூட்டமைப்பினரும் எண்ணவோ கணக்கிடவோ முடியாத அளவு திரளான ஆடுகளையும் மாடுகளையும் பலியிட்டனர் என கூறப்படுகிறது. உடன்படிக்கை பேழையை சுமந்து வந்த குருக்கள் பேழையை கோவிலின் கருவறையாகிய திருத்தூயகத்தில் அதற்குரிய இடத்தில் வைக்கின்றனர். குருக்கள் வெளியே வருகையில் ஆண்டவரின் இல்லத்தை மேகம் ஒன்று நிரப்புகிறது. அந்த மேகம் ஆண்டவரின் மாட்சியை, அவரது பிரசன்னத்தை குறிக்கிறது. உடன்படிக்கை பேழை கோவிலின் கருவறைக்குள் வந்ததும் ஆண்டவரும் அங்கே வந்துவிட்டார் என்பதை குறிப்பதாக மேகம் ஆண்டவரின் இல்லத்தை நிரப்புவதாக உள்ளது. ஆண்டவருடைய மாட்சி கோவிலை நிரப்பியதும் சாலமோன் திருக்கோவிலை ஆண்டவர் வாழும் இல்லமாக அறிவிக்கின்றார். அதனைத் தொடர்ந்து சாலமோன் மக்களிடம் பேசுகிறார். அவருடைய தந்தையான தாவீதுக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குறுதிகளை நினைவு கூறுகிறார். தாவீது ஆண்டவருக்கென கோவில் கட்ட விரும்பிய போது ஆண்டவர் அவரிடம், என் பெயருக்கு கோவில் கட்ட வேண்டும் என்ற எண்ணம் உன்னிடம் இருக்கிறது, அது நல்லதுதான். ஆயினும் நீ அக்கோவிலை கட்டப்போவதில்லை, உனக்கு பிறக்கும் உன் மகனே என் பெயருக்கு அக்கோவிலை கட்டுவான் என கூறினார். ஆண்டவருடைய அந்த வாக்குகள் இப்போது நிறைவேறியுள்ளன. ஆண்டவர் இஸ்ரேலின் அரியணையில் என்னை அமர்த்தியுள்ளார். நானும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு இந்த கோவிலை கட்டியுள்ளேன் என்கிறார். சாலமோனின் இரண்டாவது உரை ஒரு மன்றாட்டாக உள்ளது. சாலமோன் ஆண்டவரை புகழ்ந்து தனது மன்றாட்டை தொடங்குகிறார். ஆண்டவருடைய தனித்தன்மையை பேசுகிறார். அவர் கொடுத்த வாக்குறுதிகளுக்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்பதை பதிவு செய்கிறார். தாவீதின் வழிமரபினர் ஆண்டவரது நெறிகளில் நடந்து வந்தால் இஸ்ரேலின் அரியணையில் வீற்றிருக்க அவர்களுக்குள் ஒருவன் இராமற் போகான் என்று ஆண்டவர் தாவீதுக்கு கூறியதை நிறைவேற்றும்படி சாலமோன் மன்றாடுகின்றார். சாலமோனின் இந்த வார்த்தைகள் ஆண்டவர் தாவீதுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிபந்தனையுடன் கூடிய வாக்குறுதியாக காட்டுகிறது.
தாவீதிற்கு பின் அரியணையில் அமர்பவர்கள் தாவீது ஆண்டவரின் நெறிகளில் நடந்தது போல அவர்களும் ஆண்டவரது நெறிகளில் நடக்க வேண்டும். தாவீதைப் போல அவர்கள் ஆண்டவரின் நெறிகளில் நடந்தால் மட்டுமே தாவீதின் அரியணை நிலைத்திருக்கும். ஆனால் இரண்டு சாமுவேல் பிரிவு ஏழு பதினான்கு முதல் பதினாறு வரை உள்ள இறை சொற்றொடர்களில் தாவீதிடம் அவரது வழிமரபில் வருகின்ற மகனை பற்றி கூறுகையில், நான் அவனுக்கு தந்தையாக இருப்பேன், அவன் எனக்கு மகனாக இருப்பான். அவன் தவறு செய்யும் போது மனித இயல்புக்கேற்ப அவனை கோலால் அடித்து மனிதருக்குரிய துன்பங்களை தருவேன். உன் முன்பாக நான் சவுலை விலக்கியது போல என் பேரன்பிலிருந்து அவனை விலக்க மாட்டேன். என் முன்பாக உனது குடும்பமும் உனது அரசும் என்றும் உறுதியாயிருக்கும். உனது அரியணை என்றுமே நிலைத்திருக்கும் என கூறியிருந்தார். தொடர்ந்து மன்றாடுகின்ற சாலமோன் ஆண்டவரின் இல்லத்தை பற்றிய சிந்தனைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றார். கோவில் கடவுள் வாழும் இல்லம். ஆனால் கடவுளை ஒரு கட்டடத்திற்குள் கட்டுப்படுத்திவிட முடியுமா? கோவிலில் கடவுளின் பிரசன்னம் உள்ளது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் மட்டுமே கடவுளின் பிரசன்னத்தை கட்டுப்படுத்திவிட முடியாது. ஆனால் இப்போது கோவில் கட்டப்பட்டுள்ள இடம் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம். என் பெயர் இவ்விடத்தில் விளங்கும் என கடவுளே கூறியிருக்கிறார். ஆனால் இந்த இடத்தில் மட்டுமே கடவுளின் பெயர் விளங்கும் என நாம் புரிந்து கொள்ளக்கூடாது. தொடர்ந்து வருகின்ற சாலமோனின் மன்றாட்டுக்களில் மக்களின் மன்றாட்டுக்களை கடவுள் கேட்டருள வேண்டும் என சாலமோன் மன்றாடுகிறார். சாலமோன் தானும் மக்களும் பாவிகள் என்பதை ஏற்றுக்கொள்கிறார். பாவங்களை மன்னிக்க கடவுளிடம் மன்றாடுகிறார். இந்த மன்றாட்டுக்கள் அனைத்தும் ஏழாவது நூற்றாண்டை பிரதிபலிப்பவையாக இருக்கலாம் என அறிஞர்கள் கருதுகின்றனர். அவை இணைச்சட்ட இறையியலை வெளிப்படுத்துகின்றன. மக்கள் பாவம் செய்கிறார்கள், கடவுள் அவர்களை தண்டிக்கிறார். மக்கள் கடவுளை நோக்கி குரல் எழுப்புகிறார்கள், கடவுள் அவர்களின் மன்றாட்டை கேட்கிறார், பகைவர்களின் கைகளில் நின்று அவர்களை மீட்கிறார். ஆனால் ஒன்று அரசர் எட்டு முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி நான்கு வரையுள்ள இறை சொற்றொடர்கள் மற்றும் நாற்பத்தாறு முதல் ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள இறை சொற்றொடர்கள் பிற்காலத்தில் இணைக்கப்பட்ட மன்றாட்டுகளாக தெரிகின்றன. ஏனெனில் அவை நாடு கடத்தப்பட்டு வாழ்ந்த காலத்தை நினைவுபடுத்துகின்றன. முப்பத்தி நாலாவது இறை சொற்றொடர், உம் மக்களாகிய இஸ்ரவேலரின் பாவத்தை மன்னித்து அவர்களின் மூதாதையர்க்கென நீர் அளித்த நாட்டுக்கு திரும்பி வரச் செய்வீராக என உள்ளது. நாற்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று வரை உள்ள இறை சொற்றொடர்கள்.
அந்நியரின் மன்றாட்டுக்களையும் ஆண்டவர் கேட்டு அவர்களுக்கு உதவி புரிய வேண்டும் என உள்ளது. நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பது வரை உள்ள இறை சொற்றொடர்கள் எதிரிகளின் நாட்டுக்கு கைதிகளாக கொண்டு செல்லப்பட்ட மக்கள் தங்கள் முழு உள்ளத்தோடும் முழு மனத்தோடும் திரும்பி வந்து ஆண்டவரிடம் மன்றாடினால் அவர்களின் மன்றாட்டுக்களை ஆண்டவர் கேட்க வேண்டும் எனவும் சாலமோன் மன்றாடுகிறார். இந்த மன்றாட்டுக்களை பார்க்கையில் சாலமோனின் மன்றாட்டுக்களாக இப்பகுதியில் வருகின்ற மன்றாட்டுகள் முழுவதுமாகவோ அல்லது ஒரு சில பகுதிகளோ மக்கள் நாடு கடத்தப்பட்டு வாழ்ந்த காலத்தில் எழுதப்பட்டதாக தெரிகிறது. ஒன்று அரசர் பிரிவு எட்டு ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி மூன்று வரை உள்ள இறை சொற்றொடர்களில் சாலமோன் இஸ்ரேல் மக்கள் கடவுளின் மக்களாக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு அடிப்படையாக இருக்கும் விடுதலை பயணம் நிகழ்வுகளை நினைவு கூறுகிறார். இஸ்ரேல் மக்கள் உடன்படிக்கையின் மக்களாக, கடவுளின் மக்களாக மாறுவதற்கு ஆதாரமான நிகழ்வு கடவுள் சீனாய் மலையில் இஸ்ரேலுடன் செய்து கொண்ட உடன்படிக்கை தான். சாலமோனின் மன்றாட்டுக்களுக்கு ஆதாரமாக இருப்பது இதுதான். சாலமோன் தனது இறுதி உரையின் போது பிரிவு எட்டு ஐம்பத்து நான்கு முதல் அறுபத்தாறு வரை உள்ள இறை சொற்றொடர்கள் முதலில் இஸ்ரேல் சபையார் அனைவருக்கும் ஆசி வழங்குகிறார். கடவுள் தான் கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றியதற்கு கடவுளை வாழ்த்தி போற்றுகிறார். அதனைத் தொடர்ந்து கடவுளுடைய நியமங்களின்படி நடக்கவும் விதிமுறைகளை கடைபிடிக்கவும் உறுதி கொள்கின்றார். கோவில் அர்ப்பண விழா ஏராளமான விலங்குகளை ஆண்டவராகிய கடவுளுக்கு உடன்படிக்கை பேழையின் முன் ஒப்பு கொடுப்பதுடன் தொடங்கியது. அர்ப்பண விழாவின் இறுதியில் ஆண்டவரது இல்லத்தின் முன்னேயுள்ள நடுப்பகுதியை திருநிலைப்படுத்தி அங்கே எரிபலிகளையும் உணவு படையல்களையும் நல்லுறவு பலிகளையும் படைக்கின்றனர். இஸ்ரேல் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த விழாவை கொண்டாடுகின்றனர். விழா ஏழு நாட்கள் நடைபெறுகின்றன. இஸ்ரேல் மக்கள் அனைவரும் விழாவில் பங்கு கொள்கின்றனர். இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை வழிபடுவதற்கு பலிகள் செலுத்துவது இங்கே நினைவு கூறத்தக்கது. தங்களிடம் இருப்பவற்றில் சிறப்பானவற்றை ஆண்டவருக்காக அர்ப்பணிப்பது அனைத்தும் ஆண்டவரிடமிருந்தே வருகின்றன என்பதை ஏற்பதாக உள்ளது. ஆண்டவரே அனைத்தையும் பராமரிப்பவர், அவரிடமிருந்தே அனைத்தும் வருகின்றன. ஏழாம் நாள் விழாவிற்கு பின் எட்டாம் நாளில் அனைத்து மக்களையும் அரசர் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கின்றார். மக்கள் அரசரை வாழ்த்துகின்றனர். ஆண்டவர் தாவீதிற்கும் அவர்தம் மக்களாகிய இஸ்ரேலருக்கும் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து மகிழ்ச்சியோடும் உள்ளத்து உவகையோடும் தம் இல்லங்களுக்கு திரும்பினார்கள் என வாசிக்கிறோம்.
இஸ்ரேல் மக்கள் வரலாற்றில் இது ஒரு முக்கியமான நேரம். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரேல் மக்களை விடுவித்து பாலைநிலத்தில் அவர்களை வழிநடத்தி வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டில் குடியிருக்கச் செய்த கடவுள் அவர்களோடு தொடர்ந்து பயணிக்கின்றார். அந்த பயணத்தின் ஒரு உச்சமாக எருசலேம் கோவிலில் மக்களின் நடுவில் அவர் வாழ்கின்றார். இனி எருசலேம் கோவில் இஸ்ரேல் மக்கள் ஆண்டவரை சந்திக்கின்ற வழிபடுகின்ற இடமாக மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்வில் மையமாகவும் மாறும். எருசலேமிலிருந்து ஆண்டவர் அவர்களை தொடர்ந்து வழிநடத்துவார். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.